அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஏண்டா இத்தனை ஆம்பெட்டை சாப்பிட்டதும் உனக்கு ஐடியா வந்துருச்சா ஐடியா ஆம்பேட்ல வரல பாஸ் நீங்க சொன்ன அந்த வார்த்தையில் வந்துச்சு ஆஹா நம்ம கிட்ட இருந்தே ஒரு ஐயா டெய் அது என்னன்னு சொல்லுடா நான் சொல்ல ஐடியாவை கேட்டா அசந்து போயிடுவீங்க பாஸ் டேய் முதல்ல ஐடியாவை சொல்லிட அப்புறமா பார்க்கலாம் அசந்து போகிறேன்னா இல்லை சோர்ந்து போகிறேன்னு கடத்த போகிறோம் பாஸ் ஏம்மா என் பாஸ் அரைச்சிங்க ஏற்கனவே பல்பு வாங்கினது பத்தாதா அவசரப்பட்டுட்டீங்க பாஸ் இது வேறு கடத்தல் அதாவது ஆளையே கடத்த போகிறோம் என்ன பாஸ் அப்படி பார்க்குறீங்க தங்கத்தையே கடத்தின நம்மளால் ஆளை கடத்த முடியாதா சாதாரண ஆளை கடத்தக்கூடாது பாஸ் கோடீஸ்வரனை பார்த்து கடத்தணும் கோடீஸ்வரன் சொன்னதால் நான் ஒத்துக்கிறேன் ஐடியா புதுசாக இருக்குது தாராளமாக கடத்தலாம் ஜோதி சாரி பாஸ் கடத்தலாம் இல்லை கடத்துறேன் என்னது கடத்துறியா ஆமாம் பாஸ் ஆள் கடத்தல கூட்டு வேண்டாம் பாஸ் ஆஹா போட்டாயா கேட்டு தனித்தனியாகவே கடத்தலாம் பாஸ் என்னடா உளற ஏண்டா உன்னால் தனியாக கடத்த முடியுமா பாஸ் அவனால் மட்டும் இல்லை என்னாலையும் தனியாக கடத்த முடியும் ஆஹா ரெண்டு பேரும் ஏதோ பேசி வச்சு தான் இவன் இந்த ஐடியாவை சொல்லியிருக்கான் போல இருக்கு விடக்கூடாது திட்டம் போட்டு என்னையே கவுக்க பார்க்குறாங்க ஏண்டா இது வரைக்கும் ரெண்டு பேருமே நான் என்ன சொல்றனோ அதை செஞ்சிட்டு இருந்தீங்க இப்போ என்னடாச்சு உங்களுக்கு என்ன பாஸ் தொழில் கற்றுக்கிட்டா தனியாக கடை வைக்கிறதில்ல அதே மாதிரி தான் இதுவும் முட்டால் இது கடை இல்லை கடத்தல் நான் சொன்னது எல்லா பிஸ்னஸுக்குமே ஒத்து வரும் பாஸ் ஏண்டா தனியாக பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவனுங்க ஆரம்பத்திலே போயிருக்க வேண்டியது தானே கொஞ்சம் லேட்டாக போகிறோம் அவ்வளவு தான் பாஸ் மூச்சுக்கு முன்னூறு தடவை என்னத்தான் பாஸ் பாஸ்ன்னு கூட்டிங்க தாட பாஸ்னு கூட்ட பாஸ் ஆகிடுவிய ஆஹா பாஸுங்கிற பட்டத்திலேயே கையை வைக்கிறான்களையா விடக்கூடாது எப்போவுமே நான் தான் நம்பர் ஒன் நான் தான் பாஸ் ஆமாண்டா நான் தான் பாஸ் அட ஏன் பாஸ் நீங்கள் வேற என்ன அது ரொம்ப அலட்சியமாக சொல்கிறான் டேய் நான் பாஸ் இல்லாமல் வேறு யார்டா பாஸு உங்கள் பேர் என்ன ஏண்டா தெரியாத மாதிரி கேட்குற என் பேர் பாஸ்கர் அதை முலசா கூப்பிட கஷ்டமாக இருக்குன்னு தான் சுருக்கி பாஸ் பாசனுக்கு கூப்பிட்டோம் போதுமா ஆமாம் பாஸ்கர் அதுக்குன்னு நீயாவே ஒன்று பாசன்னு நினச்சிக்கிறது முட்டாள்தனம் என்னது முட்டாள்தனமா ஆஹா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மூக்கை ஐயா என்ன ஆனாலும் சரி நான் தான் நம்பர் ஒன் நான் தான் பாஸ் அப்படியே பாஸ் ஆகணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் புரியுதா என்னாலையும் பாசாகி காட்ட முடியும் அரியர் சேதம் எழுத போறியா என்ன பாஸ்கர் பதிலுக்கு ஏ மூக்க உடைக்கிறியா நான் சொன்னது நம்பர் ஒன் தலைவன் இது வரைக்கும் என்னை கேட்டுட்டு தானே பத்மா எல்லாமே செய்வேன் இப்போவும் கேட்பேன் ஆனால் செய்ய மாட்டேன் என்னால் முடியுங்கிறது தன்னம்பிக்கை என்னால் மட்டுமே முடியும்னு சொல்கிறது தளர்க்கணம் எனக்கே இலக்கணாமா பாஸ்கர் இது ஒரு ஜஸ்ட் போட்டி தான் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றது போட்டிக்கு அப்புறம்தான் தெரியும் ஓகே பரஞ்சோதி எப்போ நமக்குள்ளே போட்டின்னு வந்துச்சோ அப்போவே நாம் மெச்சூரிட்டி ஆகிட்டோன்னு அர்த்தம் கரெக்டாக சொன்ன பாஸ்கர் யார் நம்பர் ஒன்றாக வர்றாங்கிறத பார்த்துருவோம் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு போட்டி இருக்கணும் அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த உலகத்தில் எல்லா மனுஷனும் ஏதாச்சும் உனக்கு போட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கான் ஆனால் நம்ம போட்டி நமக்குள்ளே யார் நம்பர் ஒன்னாக வர்றதுங்கிறது தான் வெறும் போட்டி வேலைக்காகாது அதில் கண்டிஷன்ஸ் அப்ளை இருந்தால் தான் ஒரு த்ரில் இருக்கும் உன்னோட கண்டிஷன்ஸ் அப்ளை என்னென்னு சொல்லு பாஸ்கர் கண்டிஷன் நம்பர் ஒன் மூணு பேருமே வேறு வேறு தான் கடத்துறோம் சூப்பர் பாஸ்கர் கண்டிஷன் நம்பர் ரெண்டு யார் யாரை கடத்துறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடாது செமத்திரில் பாஸ்கர் கண்டிஷன் நம்பர் மூணு மூணு பேர்த்தில் யார் அதிகமாக அமௌண்ட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் நம்பர் ஒன் சூப்பர் கண்டிஷன் பாஸ்கர் அவசரப்படாத பத்மநாபா இன்னும் இருக்குது நம்பர் ஒன்னாக வர்றவங்களுக்கு ரெண்டாவதா மூணாவதா வர்றவங்க அவங்க வாங்கின பணத்துலேருந்து முப்பது பர்சன்ட்டு கிஃப்ட்டாக கொடுக்கணும் ஆமாம் சூப்பர் பாஸ்கர் அந்த முப்பது பர்சன்ட் கிஃப்டை நான் வாங்கியே தீருவேன் ஆமாம் நானும் வாங்கி காட்டுறேன் என்னது ரெண்டு பேருமே வாங்கி காட்டுவேன்னு சவால் விடுறாங்க நாம் சும்மா இருந்தால் வேலைக்காகாது உங்கள் ரெண்டு பேரால் சொல்லத்தான் முடியும் ஆனால் இந்த பாஸ்கரால வாங்கி காட்ட முடியும் போட்டின்னா இதுதான் பாஸ்கர் செம்ம போட்டி நீ சொன்ன மாதிரி நம்மளோட டார்கெட் கோடீஸ்வரங்க தான் ஏன்னா ஏற்கனவே நம்ம பத்து கோடி மதிப்புள்ள தங்கத்தை மிஸ் பண்ணிட்டோம் கோடீஸ்வரங்களை கடத்தி கைக்கு பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் இனிமேல் மூணு பேரும் மீட் பண்ணுறோம் ஓகேவா ஓகே பாஸ்கர் ஏமாத்த மாட்டேன்னு ரெண்டு பேரும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க அப்பாடா ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிட்டானுங்க இவனுங்க கிட்ட சத்தியம் வாங்கலை நமக்கே அல்வா கொடுத்துருவானுங்க என்னது சத்தியம் பண்ணிவிட்டு என் முன்னாடி கையை கையண்ணிட்டுறீங்க காலங்காலமாக சத்தியம் வாங்குறவங்க அவங்க சத்தியம் பண்ணுறதே கிடையாது ஆனால் இப்போ நீயும் சத்தியம் செஞ்சாகணும் சரி